அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது எல்லா புக்கிலேருந்தும், அதாவது 6 to 12 வரைக்கும் புக்கிலேருந்து எடுத்து வீடியோவை பதிவிடப்பட்டிருக்குது. உங்களுக்கு தேவையான கொஸ்டினை வந்து நோட் பண்ணிக்காங்க. நோட் பண்ணி உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுட்டா அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு கிளியராக இதை பற்றி எல்லாமே பார்த்துக்கலாம். இதில் இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே புக்கிலேருந்து வடிகட்டி எடுத்துருக்குது. வேணுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். 1. சிலப்பதிகாரம் ஆசிரியர் இளங்கோவடிகள். 2. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. 3. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று சிலப்பதிகாரம் சிறப்பிக்கப்படுகிறது. 4. மூவேந்தர்களை பற்றி செய்திகள் சிலப்பதிகாரத்தில் உள்ளது. 5. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என 3 காண்டங்களை கொண்டது சிலப்பதிகாரம். 6. சிலப்பதிகாரம் 30 காதைகளை கொண்டது. 7. பாட்டுத் தலைவன் கோவலன் ஆவான். 8. கோவலன், கண்ணகி, மாதவி ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது சிலப்பதிகாரம். 9. சீத்தலை சாத்தனார் வேண்டுகோளுக்கு இணங்க இளங்கோவடிகள் சிலப்பதிகார காப்பியத்தை இயற்றுகிறார். 10. இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். 11. ஐம்பெரும் காப்பியங்களுள் முதல் பெரும் காப்பியமாக போற்றப்படுவது சிலப்பதிகாரம். 12. தமிழில் தோன்றிய முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். 13. சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படுகிறது. 14. சோழ, பாண்டிய, சேர 3 நாடுகளின் தலைநகரங்களில் நடந்தது சிலப்பதிகாரம். 15. அரசியல் பிழைத்ததோர்க்கு அறம் கூற்றாவது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என 3 உண்மைகளை கூறுகிறது. 16. கண்ணகியின் தோழி மாதரி, மதுரையில் இருப்பவர். 17. கண்ணகியின் சிலம்பில் உள்ளது மாணிக்கப்பரல். 18. பாட்டிடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் சிலப்பதிகாரம் வழங்கப்படுகிறது. 19. கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. 20. சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். 21. கோவலன் தந்தை மாசாத்துவான். 22. கண்ணகியின் தந்தை மாநாயக்கன். 23. கவுந்தியடிகள் என்னும் சமணத்துறவி மூலமாக மதுரை சென்றனர் கோவலனும் கண்ணகியும். 24. புகார் காண்டம் 10 காதைகளை கொண்டது. 25. தலைக்கோழி என்ற பெயர் பெற்றவள் மாதவி. 26. மதுரை காண்டம் 13 காதைகளை கொண்டது. 27. வஞ்சி காண்டம் 7 காதைகளை கொண்டது. 28. பெண் அடிமைத்தனத்தை வலியுறுத்தும் நூல் என்றும், விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினித்தனத்தில் வளர்ந்து முட்டாள்தனத்தில் மூடநம்பிக்கையில் முடிந்த பொக்கிஷம் என்று பெரியார் சிலப்பதிகாரத்தை விமர்சனம் செய்தார். 29. கரிகால சோழனின் சபையில் நாட்டியமாடியது மாதவி. 30. முதலாம் நெடுஞ்செழியன் மனைவி கோப்பெருந்தேவி கோவலனை கொன்றவள்.
31. அடிகள் தீரே அருளுக என்று சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் கூறினார். 32. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்றும் கூறியது இளங்கோவடிகள்.
33. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் என்று சிலப்பதிகார பெருமையை கூறியவர் சுப்பிரமணிய பாரதியார். 34. இளங்கோவடிகளின் இயற்பெயர் குடக்கோச்சேரல். 35. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாராட்டுகிறார். 36. சிலப்பதிகாரத்திற்கு பழைய உரை எழுதியவர் அரும்பத உரையாசிரியர். 37. புதிய உரை அடியார்க்கு நல்லார் எழுதினார். 38. நீலியின் சாபத்தால் துன்பப்பட்டவர் கண்ணகி. 39. சிலப்பதிகாரம் எந்தெந்த பாவினால் அமைந்துள்ளது என்றால் ஆசிரியப்பா, கொச்ச கலிப்பா. 40. இந்திர அளவை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம் மணிமேகலை. 41. கோவலனிடம் மாதிரிக்காக முதல் கடிதத்தை கொண்டு சென்றது யாருன்னா வயந்த மாலை. 42. இரண்டாவது கடிதத்தை கொண்டு சென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌசிகமணி. 43. கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் வஞ்சியில் கோயில் கட்டினான். 44. உலக காப்பியங்களில் சிலப்பதிகாரத்திற்கு ஒப்பானது ஷேக்ஸ்பியரின் மாக்பெத்து. 45. கானல் வரி எந்த நில மக்களை பாடுவது? நெய்தல். 46. பாலை நில மக்களின் பாட்டு எது? வேட்டுவ வரி. 47. காப்பிய இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். 48. சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று கூறி கொண்டிருந்தேன் என கூறுகிறார் பாரதி. 49. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கானுமே பிறந்ததில்லை என்றார் பாரதியார். 50. முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று பாராட்டுகிறார் மு. வரதராசனார். 51. பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம். 52. மேலும் சிலப்பதிகாரம் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது. 53. சேரன் தம்பி சிலம்பை இசைத்து போற்றும் என்று பாரதியார் குறிப்பிடுகிறார். சிலப்பதிகாரத்தை பற்றி நம்ம ஃபுல் வீடியோவும் பார்த்தோம். இதில் 53 பாயிண்ட் இருக்குது. 53 பாயிண்ட்டும் 6 to 12 வரைக்கும் உள்ள சிலப்பதிகார பாடலேருந்து தான் இந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டது. நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்காங்க, அப்போ தான் எக்ஸாமுக்கு நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.